ஹலோ ஆரல் சொந்தங்களே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Hello, hello, hello. Hello. Hello ஆரல் சொந்தங்களே, எல்லாரும் எங்க தூங்கிட்டீங்களா? சாப்பிட்டுட்டு இன்னும் லைன்ல வரல. Hello. Hi. Hi, hi. வாங்கோ, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். வணக்கம், வணக்கம். லைக் போடுங்கள், லைவ் போடுங்கள். புளி உடைக்கிறேன். ஹாய் அக்கா. Hi, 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 hi. புளி உடைக்கவும் விட்டது செய்வோம். வாக்கிய வாய்ப்பில்லாமல் இருக்கு. ஆமாம். ஓகே. சரி. Hi, hi, hello.
ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. அப்புறம் என்ன விஷயம்? ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் ஹாய். சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? லைக் போடுங்க, like. Hi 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 hi. Hi sister, hi hi. புரியவில்லை, என்னமோ போட்டிருக்காங்க, புரியவில்லை. ஹாய், எல்லாரும் சாப்பிட்டாங்களா? சொல்லுங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுங்கக்கா, சாப்பிட்டீங்களான்ட்டு. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சா? என்ன பண்ணுறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். வாய்ஸ் கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள், சரியா? சவுண்டு கேட்குதான்னு சொல்லுங்க, கமெண்ட்ல வாங்க. ஹாய் அக்கா, hi hi hi. Hi, like போடுங்க, சரியா? ஹாய் ஹாய். தூக்கி வச்சு உடச்சிட்டு. என்ன பண்ணுறீங்க? புளி உடைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ ஒரே ஒரு வீடியோ தான் போட்டிருந்து. ஆமாம், வேறு வீடியோ இன்னைக்கு போகல, வீடியோ எடுக்க போகல இன்னைக்கு. டைம் இல்லை, காலையிலேயே ஆஃபீஸ் ஒர்க்காக வெளியில் வந்துட்டேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இனி அப்போ சரி லைவை போடுவோம். சாயங்காலம் ஒரு கல்யாண வீடு, அப்போ சரி அங்கே போய்க்கிடலாம், இப்போது நம்ம லைவ் போடுவோன்ட்டு இன்றைக்கி நேரத்தே லைவுக்கு வந்தாச்சு. எப்போவுமே சாயந்தரம் தான் வருவோம். எல்லோரும் வேலைக்கு போயிருப்பாங்க. லைக் போடுங்க, சரியா? லைவ்ல இருக்கிறீங்களா?
புரியலையே, புரியலையே, புரியலையே. சரி, எல்லாரும் சாப்பிட்டு தூங்குறீங்களா, வேலை பார்க்குறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? இந்த டைம் லைவ் போட்டாலே நண்பர்கள் ஒருத்தரும் வர மாட்டாங்க, எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் லைவ்ல இருக்காங்க, ஒரு லைக். சாயங்காலம்னா நிறைய பேர் வருவாங்க வேலைக்கு போயிட்டு. வாய்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு சொல்லுங்க, சரியா? வந்து அடிச்சு விட்ரு. வணக்கம், வணக்கம், வணக்கம். அப்படியே லைக் போட்டுருப்போங்க. வந்த காலோட நிற்காம லைக் போட்டுருப்போங்க, லைக்கை போட்டுருப்போங்க. கீழே வச்சு தான் உடைக்கும். வணக்கம். யாரோ ஒரு ஆள் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட்ல வாங்க. வணக்கம், வணக்கம். Hi hi hi. என்ன பண்ணுறீங்க? புளி உடைத்து கொண்டே லைவ் போட்டுக்கிறேன், லைவ் போடுகிறேன். சொல்லுங்க அம்மா. வணக்கம். உங்கள் ஊர்ல எல்லாம் புளி என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். சரி, எங்கள் ஊரில் ஒரு கிலோ 180 ரூபா. ஒரு கிலோ இந்த புளி 180 ரூபா பார்த்துக்கோங்க. செம்மையாக இருக்கும், புளிக்கும். ஆமாம், 180, 180 ஒரு கிலோ புளி. புளி புளி சொய் பண்ணுறீங்களா? சொய் சொய் பண்ணுறீங்களா? வணக்கம். வாங்க வாங்க. ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும்ல.
ஆமாம், ஆமாம், வணக்கம். புளி உடைக்கிறேன். டாப்பாக கலந்து வந்துடும். இப்படி உடைக்கணும். உடைச்சி இதை இப்படி குத்தி எடுக்கு, கொட்டையை எடுக்கணும். வேலை உண்டு. சின்ன புளி தான். ஆமாம், பெரிய புளி ஒன்றும் இல்லை. கொஞ்சோண்டு உண்டு வீட்டுக்கு, கறிக்கு போல் கொஞ்சோண்டு கிடைக்கும். மரணிக்கு மரணிக்கு. வெளியில் கொடுக்க அளவுக்கெல்லாம் உள்ள புளி கிடையாது. வீட்டுக்கு சின்ன புளி தான். இங்கே பாருங்க, சின்ன புளி தான். ஆனால் நல்லா காட்டமாக இருக்கும். நல்லா காட்டமாக இருக்கும் புளி, நல்லா காட்டமாக இருக்கும். ஒரு சில புளி, இது ஒரு மரத்தில் உள்ளது, இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது ஒரு மரத்தில் உள்ள புளி. அப்புறம் இது ஒரு மரத்தில் உள்ள புளி. சப்பி கொஞ்சோண்டு இருக்கும். தோடை கீழே போட்டால் ரெண்டா இல்லை, நம்ம தான் கஷ்டமாக இருக்கும். அதை அப்படியே உடச்சி உடச்சி நம்ம தூக்கி போட்டுருவோம். முத உடைக்கணும், ரெண்டாவது குத்தணும், அப்புறம் பானையில் அடுக்கணும். அப்போந்தான் ஒரு வருஷத்துக்கு புளி வீட்டில் இருக்கோங்கோ. உங்களுக்கெல்லாம் எப்படி? நீங்களாம் கடையில் வாங்குவீங்களா? உங்களுக்கெல்லாம் புளி உண்டா? சூத்த புளி, பெரிய புளியாக இருந்து சூத்த. ஆமாம், புளி வந்து கொஞ்சோண்டு இருக்கும். அதை நம்ம பதனப்படுத்தி வச்சாக்கி பந்திசை உடச்சி அழகாக காய வச்சு உப்பு போட்டு பானையில் அடுக்கி வச்சா அப்படியே ஒரு வருஷத்துக்கு நம்ம புளி வாங்க வேண்டாம், வீட்டிலே இருக்கும் நமக்கு தேவைக்கு. ஆமாம், நாங்களாம் எங்களுக்கும் கொஞ்சோண்டு புளி உண்டு. நாங்கள் அதை இப்படி தான் செய்வோம். ஆமாம், புளி அப்படியே அழகாட்டு குத்தி குத்தி வச்சுக்கிடுவோம். Hi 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 sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. போர் அடிக்கும் பார்த்தீங்களா? அதான் யாராவது பேச்சு துணைக்கு வருவான்னு பார்த்துட்டே இருக்கேன், ஒருத்தரும் வரல.
ஆமாம், வாங்கோ, வந்த காலோட நிற்காம லைக்கை போடுங்கோ. லைக் போடுங்க, லைக். ஒரே ஒருத்தர் மட்டும்தான் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காப்பாவை கலத்தி வச்சுட்டு வரோம். டிஸ்டர்பன்ஸ் ஆகும். லைக் போடுங்க. Like, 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 like போடுங்க. இந்த புளி பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சரியா? ஹலோ ஆரல் சொந்தங்களே, எப்படி இருக்கிறீங்கள்? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் சமையல்லாம் ஆயிடுச்சா? சாப்பிட்டீங்களா? எப்படி? இனி பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்க. காப்பியெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டீங்களா? பரவாயில்ல. ஸ்பீடாக நொடிப்போம். அப்புறம் வந்து ஏசுவாங்க, இவ்வளோதான் உடைச்சியா அப்படின்ட்டு. அம்மா என்ன செய்யுதுக்கு சொல்லத்தான் நினைக்கிறேன். என்ன மாதிரி டக்கு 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 சத்தம் கேக்கா? அப்படி தோடையை உடைத்து எடுக்கும்போது வருகிற சவுண்டு டக்கு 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 டக்குன்னு. லைக் போடுங்கள். Like, like, like. சின்ன புளி பற்றியில் நல்லா இல்லை, உடைக்க கஷ்டமாக இருக்கும். என்ன லைவ்ல இருந்தால் நேரம் போகிறது தெரியாது, தெரியாது. உடைச்சிடலாம். லைக் போடுங்க. உடைக்கவே முடியல. இது என்னன்னு குத்துவாள். Hi, hi, hi. நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு வெஜ்ஜு சாப்பாடு தான். ஆமாம், இது சோயா பீன்ஸ் குழம்பு. ஆமாம், சோயா பீன்ஸ் குழம்பு, அப்பளம், கூட்டுக்கு அப்பளம், சோயா பீன்ஸ் குழம்பு, அப்பளமும். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க.
வணக்கம். நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். சூப்பரா இருக்கோம். நல்லா இருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கோம். லைக் போடுங்க. நாலு பேர் பார்க்கீங்க, ஒரே ஒரு லைக் தான் கிடக்கு. உங்களுக்கு லைக்கே போட மனசே வரமாட்டேங்குது. யாருக்குமே மனசு வர மாட்டேங்குது. நான் தான் டெய்லி கூவி கூவி கேட்குறேன், லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. கேட்டிங்களா? சொன்ன உடனே போயிட்டாங்க. நம்ம மக்கள் நல்ல மக்கள், அப்படிதானே? லைக் போட சொன்னா உடனே ஓடிடுவாங்க. புளி தின்னு பார்ப்போமா? செமையா இருக்கு. செம டேஸ்டாக இருக்கு, புளிப்பாக இருக்கு. பயங்கரமாக டெம்ட் ஆகுது. ஆஹா, புளிப்பு சுவை இன்னும் நாக்கிலே இருக்கு. வாங்கோ மக்களே, வணக்கம்கோ. எப்படி இருக்கீங்கோ? குமாரபாளையங்கோ. இவ்வளோ புளி தான் உடைச்சிருக்கேன், பார்க்குறீங்களா? பாருங்க, இவ்வளோ புளி உடைச்சிருக்கேன். இன்னும் உடைக்கணும். ஒரு மூட்டை இருக்கு. ஆமாம், வாங்க வாங்க, லைக் போடுங்க, லைக். சொன்ன உடனே ஓடிடுங்க. போர் அடிக்குதே, லைவ்ல போர் அடிக்குதே. லைஃபுக்கு நாலு எழுத்து. லைஃபுக்கு நாலு எழுத்து, லைஃபுக்கு நாலு எழுத்து. அது சரி வாங்கோ நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா சொல்வோம். முயற்சி திருவினையாக்கும். ஒருத்தர் வரல, எனக்கு போர் அடிக்கி. நான் லைவ் விட்டு போகிறேன். ஒருத்தருமே வரல. மணி எத்தனை? மணி 3:30. 4 மணிக்கு, 4:30க்கு இல்லை, 5 மணிக்கு லைவ். பாய். ஒருத்தருமே லைவில் வராதனாலே எனக்கு போர் அடித்து நான் லைவை விட்டு விலகிறேன். பாய். இனி நான் 5:30க்கு இல்லை 7 மணிக்கு லைவுக்கு வரேன். பாய், டாட்டா.